சார், இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் கில்லி மூவி வந்து ரிலீஸ் ஆகுது.
ஓகே.
இப்போ உங்களை மாரி ஒரு ஃபேமிலியோட வரவங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி ஃபீல் பண்றீங்க?
தளபதி படம்னாலே எப்பவுமே ஃபேமிலியாக பார்க்குற படம் தான். தளபதி எப்பவுமே மாசு தான்.
இப்போ விஜய் சார்னுடைய அந்த சவுண்டு இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் 4Kல வந்து மாஸ்டரிங் எல்லாம் பண்ணி வந்துருக்குதா சொல்றாங்க.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த எக்ஸ்பெக்டேஷனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள போன பேர் தான் தெரியும் அதோட மாஸ் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஏற்கனவே படம் மாஸ் தான் கில்லி. இப்போ இன்னும் கில்லி பண்ணியிருப்பாப்ல.
ஏன்னா இப்போ வந்து நம்ம நீங்கள் ஏற்கனவே 20 வருஷம் முன்னாடி படம் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் டிவிலையும் நிறைய முறை போட்டாங்க.
பார்த்துருக்கோம். ம்.
அப்படி இருந்தாலுமே கூட
எத்தனை முறை பார்த்தாலும் இன்னும் 1000 முறை பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம் கில்லி தான்.
இப்போ
தளபதி படம்னாலே எந்த படம் பார்த்தாலும் சலிக்காது.
நீங்கள் விஜய் சார் ஃபேனா?
ஆமாம்.
நீங்கம்மா?
Vijay sir.
Mic mic.
அப்படியே
நீங்கள் விஜய் சார் ஃபேனா?
Vijay sir fan.
First time வந்து இந்த படத்தை வந்து டிவியில் முன்னாடி பார்த்துருக்கீங்க, இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க வந்து எப்படி இருக்கு?
ம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வரோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸு நல்லா தான் இருக்குது, ஹாப்பியாக இருக்குது.
ஓ போட்டாங்கெல்லாம் கேட்டீங்க?
சங்கடியா நல்லாயிருக்கும்.
த்ரிஷாவும் விஜய் சாரோட காம்பினேஷன் வந்து பாட்டெல்லாம் கேட்டீங்களா? வந்து எப்படி இருக்கு?
ஆ, கேட்டிருக்கு. சூப்பராக இருக்கும்.
விஜய் சாரோட டான்ஸ் எல்லாம்?
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நீங்கள் எல்லாருமே விஜய் சார் ஃபேன்ஸா?
ஆமாம்.
வேற வேற என்ன உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு சார் இந்த படத்தில் சவுண்டு வைஸு?
எதிர்பார்ப்புன்றது கிடையாது. விஜய் சார் பார்க்கணுன்றதுக்காகவே வந்திருக்கும் தேட்டரில் பெரிய ஸ்க்ரீன்.
இப்போ வந்து சார் வந்து இப்போ கோட்டு படத்தோட நான் வந்து படம் நடிக்க மாட்டேன், எலெக்ஷனுக்கு வரப்போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்போ ரசிகராக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ம் ம் ம். ரசிகர்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். பார்ப்போம்.
பட் அதை மீறி பப்ளிக் வந்து நான் சர்வீஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறார் சார், அது உங்களுடைய இதில் எப்படி எதிர்பார்க்கு?
ஓகே. இல்லை, அப்பவுமே அவர் வந்து மக்களோட ஒற்றுமையில தானே இருக்காரு. சினியுமே மக்களை சார்ந்தது தான். எலெக்ஷன் வந்து இப்போ அரசியலுக்கு வந்தாலுமே மக்களை சார்ந்தது தான். ஸோ எப்படி இருந்தாலும் மக்களோட தானே இருப்பார். அது வரையும் வரவேற்கும்.
சார் வந்து இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் கில்லி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்டேஷன்? ஏற்கனவே படம் பார்த்துருக்கீங்களா?
ஆக்சுவலி நான் நிறைய வாட்டி படம் பார்த்துருக்கேன். ஸோ அகைன் ரீ ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ மோர் அட்வான்டேஜோட மூவி வந்திருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வச்சுட்டு போயிட்டுருக்கேன். ஸோ ஃபுல்ஃபில்.
அப்போ வந்து ஃபிலிம் வந்து ஃபிலிம்ல இருக்காங்க அந்த படம் நெகட்டிவ்ல.
ஆமாம்
இப்போ வந்து அது வந்து மாஸ்டரிங்லாம் பண்ணி 4Kல வந்து கொண்டு வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம், மோர் அட்வான்டேஜோட வந்திருக்கு. ஆக்சுவலி நிறைய, அதான் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்குது. அந்த 2-3 சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்க வீட்டில் நிறைய சீன்ஸ் எல்லாம் இருக்குது, த்ரிஷா விஜய் இதெல்லாம். ஸோ அது ரொம்ப நான் எக்ஸ்க்ளூசிவாக வெயிட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன் நான் பார்க்கறதுக்கு. நான்
டிவிலெல்லாம் கூட நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
ஆமாம், டிவியில் நிறைய இந்த சன் டிவிலெல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கேன்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்து கத்தி வைப்பார்ல பிரகாஷ் ராஜ் அந்த சீன் எப்படி இருக்கும் தேட்டர்?
ஆமாம், ஆக்சுவலி அந்த சீனுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா முன்னாடி பார்த்ததுக்கும், முன்னாடி நான் தேட்டரில் பார்த்ததில்ல, டிவியில் பார்த்துருக்கேன். இப்போ நான் சினிமா தேட்டரில் பார்க்கறதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்கு. ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த ரீரீல்ஸ் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சார் வந்து டிவிகே ஆரம்பிச்சிருக்காங்க கட்சி 2026 சட்டமன்ற இதில் வந்து நாங்கள் வந்து
ஆமாம்மா ஆமாம் ஆமாம், எலெக்ஷன் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ என்னதான் அவர் இருந்தாலுமே ஒரு மூவி விட்டுட்டு எலெக்ஷனுக்கு அந்த பொலிட்டிக்கல் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் மேலே நிறைய ஹோப் வச்சுட்டு இருக்கோம். ஆஸ் சினிமேட்டிக் நாங்கள் ஃபேன்ஸாக பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அவர் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு இருக்கோம். அவர் நல்லது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மீன்வெயில் பார்த்தீங்கன்னா அவரோட பொலிட்டிக்கல், அவர் எப்படி அவர் வே ஆஃப் the thinking, அவர் எப்படி திங்க் பண்ணுவார், அது எப்படி அவர் கொண்டு போவார்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 2026 வெயிட்டிங்.
ஏன்னா இப்போ அவருக்கு வந்து எப்படியும் 100லேருந்து 150 கோடி ரூபாய் சம்பளம் ஒரு ஒரு படம், அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இருந்தாலும் எனக்கு பணம் வேண்டாம், மக்களுக்கு சர்வீஸ் தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் மேல ஒரு நம்பிக்கை வச்சு இறங்குறாருன்னா ரசிகர்கள் வந்து ஓட்டு போடுற அளவுக்கு வருவாங்களா? அவருடைய எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி ஆகும்.
சி, அவரு பார்த்தீங்கன்னா பணத்தை தாண்டி அவர் ரசிகர்கள் மேல வச்சிருக்க ஒரு நம்பிக்கை ஃபர்ஸ்ட், அது கண்டிப்பா அவருக்கு இருக்கு. ஏன்னா அவர் வெற்றி தொழிலேருந்து எல்லாருமே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அவர் ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் அந்த நம்பிக்கையில தான் அவர் இறங்குறார் ஃபர்ஸ்ட். நம்ம ரசிகர் நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவரு எல்லாம் நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அதுவும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கம்மிங் 2026 பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லதா அமையும்னு சொல்லிட்டு நான் கடவுளை நான் வேண்டிக்கிறேன் நான்.
இப்போ சமீபத்தில் விசில் போடு சாங் வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, Single track.
ஆமாம் ஆமாம்.
So அந்த சிங்கிள் ட்ராக்ல வந்து மைக் வந்து சீமான் சார் யூஸ் பண்ற மைக் தான் வச்சு ப்ரொமோட் பண்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி அவங்க ரசிகர்லாம் நம்புறாங்க. அது எப்படி விஜய் சார் உண்மையிலேயே வந்துட்டு இதுக்காக தான் ரிலீஸ் பண்ணாரா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு அவரை ப்ளேம் பண்ற மாதிரி இல்லை வேற ஏதாச்சும் அவரை இன்க்ளூட் பண்ற மாதிரி அவர் பண்ணல. சாங் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா சாங்ஸும் விடுற மாதிரி தான் அவர் விட்டுருக்காரு. அது மேபி சம் ஆஃப் the பர்சன்ஸ்க்கு அது அந்த மாதிரி தோணியிருந்தா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆஸ் எ விஜய் ரசிகர் நான் சொல்றேன், அவர் எது பண்ணாலுமே அது கரெக்டாக பண்ணுவார். வே ஆஃப் திங்கிங் அவர் கரெக்டாக இருக்கும், அவர் வே ஆஃப் டெலிவரும் கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஃபியூச்சர்ல சீமான் சார் விஜய் சாரும் வந்து கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு ரசிகராக
என்னோட கணிப்புப்படி 50% வாக்கு அவருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா வாக்கு அவர் ரெண்டு பேருக்கு விழும்.
விழும் இருக்கு.
கூட்டணி அவருக்கு இருக்கு இருக்கு.
ஏன்னா இப்போ ரசிகர்கள் வந்து மேக்ஸிமம் 50-50 தான் மைண்ட் செட் வச்சுருக்காங்க.
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன், சீமான் கூட கூட்டணி இருக்கலாம், கணிப்பு தான்.
ஏன்னா சீமான் சாரனுடைய ஸ்பீச்சினுடைய அந்த கொள்கை ரீதியாக தான் விஜய் சாரோடைய சில ஸ்டேட்மெண்ட்டு அவங்களுடைய அந்த வாக்குறுதிகள் அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, அதுதான் கணிப்பு தான். பட் எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் சேரலாம், சேர வாய்ப்புகள் இருக்கு. சேர்ந்தால் கண்டிப்பா 2026 நம்மளோட. Thank you.
నేను కూడా మాట్లాడినా.
அடிக்க மாட்டாங்க.
நேற்று ஓட்டு போட்டீங்க?
வண்டிக்கு என்னண்ணா பச்சை
தளபதியோட மாஸ் ஃபிலிம் 20 வருஷத்துக்கு அப்புறம் கில்லி ரிலீஸ் ஆயிருக்கு, ரீ ரிலீஸ்.
ப்ரோ 20 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருந்தா இல்லை, எப்போ ரிலீஸ் ஆயிருந்தாலும் எங்கள் தளபதி படம்னா எங்களுக்கு வேற லெவல் தான். நாங்களாம் இருக்கும் போது ஃபர்ஸ்ட் இந்த படம் வரும்போதெல்லாம் நாங்கள் தேட்டருக்கு போய் அந்த வயசுலாம் கிடையாது. அப்போலாம் நாங்கள் படிச்சுட்டு வந்தோம். அப்போலாம் எங்களுக்கு அந்த இது கிடையாது. இப்போ எங்களுக்கு ரிலீஸ் ஆகிட்டு ஏதோ புது படம் வந்த போல ஒரு இது ஃபீல். இன்னும் 20 வருஷம் இல்லை, 100 வருஷம் ஆனாலும் நாங்கள் தளபதி படம் இந்த படத்தை பார்க்கறதுக்கு கூட நாங்கள் வருவோம். சரிங்களா?
இப்போ இந்த படம் மாதிரி கில்லி மாதிரி வேற என்ன படம் தளபதியோட படம் ரொம்ப மாசம்னா என்ன படம்?
எங்களுக்கு கில்லி பொறுத்த வரைக்கும் தளபதி படத்துல எங்களுக்கு கில்லினா அது எங்களுக்கு ஸ்பெஷல் தான். ஓகேங்களா? இது வரைக்கும் அது போல படம் வராதுன்னு நினைக்கிறேன். ஆனா எங்களுக்கு இது போதும், கில்லி போதும். அது புரியல ப்ரோ.
கோர்ட் எப்படி எதிர்பார்க்கீங்க? கோர்ட் எப்படி எதிர்பார்க்க?
இது இன்னும் ஆர்வமா இருக்கு.
இன்னும் எங்களுக்கு ஆர்வமாக தான் இருக்கும், ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறோம். இன்னும் 100 வருஷத்துக்கு போட்டாலும் நாங்கள் பார்த்துன்னே தான் இருப்போம். அதை
கோர்ட்டுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன், நான் வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ண போறேன், அரசியல் போற போறேன்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை, இன்னும் வெயிட்டிங் தான்.
அதுக்காக தான் இன்னும் வெயிட்டிங்காக இருக்கிறோம்.
2026ல இன்னும் வெயிட்டிங் தான் இருக்கும். அவர் வரட்டும், நல்லது செய்யட்டும், அவ்வளோதான்.
விசில் போட சாங் பார்த்தீங்களா?
விசில் போட்டு சாங் பார்த்தோம்.
அது வந்து சீமான் சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி மைக் ரிலீஸ் பண்ணதா நாம் தமிழர் ரசிகர்கள் சீமான்
2026 ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கப்பே அடிக்க போறோம். அதில் தானே இது.
அது கூட்டணி கன்ஃபார்மா?
ஆமாண்ணா, 2026.
கூட்டணி வந்தா கூட நல்லதாங்க, நல்லது மக்களுக்கு நல்லது செஞ்சா போதும். கப்பு எங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான்.
நாங்கெல்லாம் கிரிக்கெட் ஃபேன்ஸு. கிரிக்கெட்லயும் கப் அடிப்போம், தளபதி வச்சு தேர்தலையும் கப் அடிப்போம்.
கப்பு முக்கியம் பிகில்ன்றீங்களா?
கப்பு முகில கிப்புல, அவ்வளவுதான்.
நல்லா இருக்கும்.
ப்ரோ எப்படி இருக்கு கில்லி?
சூப்பரா இருக்கு ப்ரோ, வேற லெவல் மூவி. எல்லாரும் பார்த்தாகணும். தளபதி எஸ் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வந்து பிக்சர் குவாலிட்டி சூப்பரா இருக்கு ப்ரோ, ரொம்ப அருமையா இருக்குதுங்க.
சவுண்ட் சிஸ்டம் எப்படி இருக்கு? பிக்சர் குவாலிட்டி எப்படி இருக்கு?
வந்து பார்க்கலாம், ஒர்த்து தான்.
படம் எப்படி? படம் எப்படி?
படம் சூப்பரா இருக்கு.
மூவி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
கில்லி கில்லி எப்படி இருந்துச்சு? கில்லி ப்ரோ கில்லி மூவி எப்படி இருந்துச்சு ப்ரோ?
செம்மையா இருந்துச்சுண்ணா, வேற லெவல்ண்ணா. அந்த ரீல் ரிலீஸ் பண்ணதெல்லாம் வேற லெவலா இருந்துச்சுண்ணா.
கில்லி
லாஸ்ட் டைம் இப்போ வேற லெவலில் இருக்கு sir. Beautiful. I am advocate sir, Veeraraghavan.
Sir, இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த படம் வந்து சவுண்ட் குவாலிட்டிலையும் பிக்சர் குவாலிட்டிலையும் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துருக்குன்னு சொல்றாங்க.
எல்லாமே வெரி நைஸ், பியூட்டிஃபுல். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. லாஸ்ட் டைம் இப்போ இன்னும் நல்லா இருக்க மாதிரி தெரியுதுங்க.
நல்லா இருக்கு.
ஆமா,
விஜய் சார் எப்படி சார் இருந்தார்?
வெரி நைஸ் சார். அப்படியே தான் இருக்கிறா சார். அப்போ அப்படியே தான், இப்போ அப்படியே தான் இருக்காருங்க. Okay sir, carrying, thank you.
Bro மூவி எப்படி இருந்துச்சு?
தளபதி படம்ல எப்பவுமே மாஸ் தான். இங்க ஏய், இங்க வாடா, வாடா.
ஓப்பனிங்ல இருந்து எப்படி இருந்துச்சு?
இல்ல இங்க வா, இங்க வா, இங்க வா. வாடா இங்க.
நல்லா நல்லா இருந்துச்சு தல படம்.
இங்க வந்து விசில் அடிச்சு ரொம்ப கொண்டாடி.
சொல்லுங்க.
தளபதி படம் தான் ப்ரோ. எப்பவுமே என்னதான் ரீ ரிலீஸ் ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் ஆனாலும் தளபதி படம் எப்பவுமே தளபதியோட அந்த ஹைப் எப்பவுமே இருக்கும்.
அந்த த்ரிஷா மேடம் கழுத்துல வந்து கத்தி வைப்பாங்களா, அப்ப அந்த மூமெண்ட்லாம் இப்போ எப்படி இருக்கு பார்க்கும்போது?
அதெல்லாம் இப்போ அதான் சொல்றல, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி அந்த கூஸ் பம்ப்ஸா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கு. ஸோ எப்பவுமே எப்பவுமே தளபதி தளபதி தான்.
ஓம் போட்டு சாங்கெல்லாம் எப்படி இருந்தது?
அதெல்லாம் மாஸ் தான் ப்ரோ, எப்பவுமே மாஸ் தான்.
எத்தனையோ முறை டிவியில பார்த்திருந்தாலும் கூட.
இப்போ கூட எல்லாரும் கத்திட்டு அந்த அளவுக்கு அந்த என்ன சொல்றது, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும்.
ஓகே.
படமா? படம் வந்து தளபதி வந்து ஆல்வேஸ் அல்டிமேட் மாஸ். 2026 தளபதி தம்பா. நான் வந்து அல்டிமேட்டு என்ன அதனால தளபதி 2026 தளபதி தான் கன்ஃபார்ம். அதில் என்னுடைய ஓட்டம் மாறத்துக்குன்னு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸுக்கும்
இதே தியேட்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஓல்டு தியேட்டர்ல தான் இது வந்து பழைய தியேட்டரு. அதுக்கு முன்னாடி வந்து நான் தளபதி வந்து பார்த்தேன். கில்லி எடு எடு எடு.
தலை பிடிக்குமா அஜித் பிடிக்குமா?
அம்பா என்கிட்ட அம்பா தலையை அஜித்தம் ஒன்று தான்பா.
அது அது வேற வேற வேற.
சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
ம்
ஏற்கனவே வந்து நீங்க வந்து தல அஜித் சாரோட ஃபேன் சொல்றீங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 20 வருஷம் முன்னாடி பார்த்த அந்த கூஸ் பம்ப்ஸ் அப்படியே இருக்கா, இல்ல சேஞ்சஸ் இருக்கா?
சேஞ்சஸ் ஒன்றும் கிடையாதுங்க. தலை ஒன்று, தளபதி ஒன்று. இப்போ நீங்க வந்து தளபதி வந்து நம்மளுக்காக ஓப் பண்றாப்புல, இன்னைக்கு வந்து தனியா வந்து நிக்கிறாப்புல அப்படின்னா தளபதிக்கு I support for you தளபதி தான்.
ஓகே.
தலை வந்து ஹார்ட், தளபதி வந்து பிரெயின்.
இப்போ இவங்க கிட்ட கொடுங்க. இவங்க
இல்ல இல்ல, அவங்களை போல தான் நான் பேசினேன்.
சரி, ஓகே.
ஒட்டு மொத்தமா கருத்து கணிப்பு என்னன்னா தளபதி வந்து 2026 வந்தாப்பெல்லாம் சப்போர்ட் ஃபார் you bro. வந்து இப்போ டான்ஸ் ஆடினார் இல்லை, ப்ரோ வந்து டான்ஸ் ஆடினேன்.
அப்படியா?
ப்ரோ வந்து சப்போர்ட் பண்ணார் எனக்கு.
ஓகே
நான் என்னண்ணா அப்படின்ட்டு எனக்கு வந்து பிடிக்கும், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ த்ரிஷா மேடம் கழுத்துல வந்து விஜய் சார் கத்தி வைப்பார்ல, அந்த சீன்லாம் இப்போ பார்க்கும்போது எப்படி இருந்தது தேட்டர்?
ம் இப்போ அது வந்து கூஸ் பம்ப்ஸ் பக்கா. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓல்டு மூவியை விட இப்போ பார்த்தாலும் எனர்ஜெட்டிக் அது.
ஓகே.
நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு.
நீங்க
நீ சொல்லுங்க.
வேற லெவலாக இருந்துச்சு. நான் அந்த இது பிரகாஷ் ராஜ்லாம் வச்சு ஓட விட்டு பறக்க விட்டு சேத்துல தள்ளி விட்டு த்ரிஷா
ஓப்பனிங் பிஜிஎம் எல்லாம் வரும்போது எப்படி
அதெல்லாம் பயங்கரமா என்ஜாய் பண்ணி வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டு அப்பயே அந்த செகண்ட்லேயே வந்து வீடியோலாம் எடுத்துட்டு தளபதி
கிளைமேக்ஸ் போயிட்டு அடிச்சுட்டு வா அப்படின்ற அந்த சீன்ல எப்படி இருந்தது த்ரிஷா மேடம் வந்து?
அதெல்லாம் அந்த அந்த லவ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் செம்மையா இருந்துச்சு. அந்த ஃபீலுக்கு கரெக்டாக நான் அடிச்சுட்டு அப்புறம் இவனை பிரகாஷ் ராஜா ஓட விட்டு த்ரிஷா மேடம் வந்து தளபதி விஜய் கூட வந்து இது பண்றதெல்லாம் வேற லெவலாக இருந்துச்சு.
இப்போ அந்த ஓப்போடு சாங்ஸ் எல்லாம் தியேட்டர் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
நல்லா பக்காவா இருந்துச்சு. அந்த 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 டைம்ல வந்து நல்லா தான் போட்டிருந்தாங்க எல்லாமே பிஜிஎம்லாம்.
நீங்க இந்த படம் 20 வருஷம் முன்னாடி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வயசு?
அந்த டைம்ல நான் பிறக்கவே இல்லை.
பிறக்கவே இல்லை. இப்போ பார்க்கும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா?
தியேட்டர்ல வந்து கில்லி படத்தை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன்.
First time.
படம் எப்பவுமே சூப்பரா இருக்கும்ண்ணா. விஜய் படம் வந்தாலே நாங்க எல்லாமே வந்து தேட்டர்ல தான் இருப்போம் எப்பவுமே.
ஓகே.
இந்த அரவணைனாலே எப்பவுமே வந்து காலாங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து படத்துல வந்து தரமா இருக்கும், படமே வெறித்தனமா இருக்கும்.
இப்போ 20 வருஷம் முடி வந்த இந்த படத்தோட சவுண்டும் பிக்சர் குவாலிட்டியும் விஜய் சாரோட
அதெல்லாம் கூஸ் பம்ப்ஸா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குது. எப்பவுமே நல்லா இருக்கும் விஜய் படம் வந்தாலும். விஜய் ஃபேன் தான் ப்ரோ. இங்க முக்கால்வாசி பேர் எல்லாருமே விஜய் ஃபேன் தான் ப்ரோ.
இல்ல ப்ரோ, நான் தனுஷ்.
விஜய் ஃபேன் தான். ஆமா ஆமா
விஜய்னா அது உங்களுக்குள்ளதான். பொதுவான இடத்துல யார பத்தியும் யாரும் சொல்லக்கூடாது. புரியுதா?
சார் வந்து இப்ப கில்லி மாதிரியே கோட்டு படம் எதிர்பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
கோட்டு அதுதான் லாஸ்ட் மூவியா சார் வந்து சொல்லியிருக்காரு.
பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் பப்ளிக் நான் சர்வீஸ் பண்ண போறேன், அரசியல் வர போறேன்னு சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு வந்து எப்படி ஃபீலா இருக்கா?
அரசியல் வந்து அப்படியே படம் பண்ணா கூட சூப்பரா இருக்கும்ண்ணா. அரசியல்ல வந்து படம் பண்ணா கூட சூப்பரா.
நான் அரசியலுக்கு வந்துட்டா நான் படம் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துருக்காரு.
அது இன்னும் படம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அவரை பத்தி.
விருப்பத்தால் தான் அவர் சொல்றாரு, புரியுதா? நாங்க யாரும் வந்து நடிக்க வேணாம்லாம் சொல்ல, நடிக்கிறது வந்து தனி.
நான் என்ன சொல்றேன்?
வர்றதுனால
தளபதி எப்பவுமே மாசுனா.